Hello everyone, welcome level to clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி நம்ம சேனலில் லேட்டஸ்ட் வெளியிருக்க மிக முக்கியமான புதிய அறிவிப்பு தான் பார்க்க போகிறோம். அதாவது தமிழகத்தில் கலைஞரின் கனவு இல்லம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு திட்டத்தை வந்து செயல்படுத்த போகிறாங்க. இந்த திட்டத்துக்காக பார்த்தீங்க அப்படின்னா கூட்டுறவு வங்கியில் கடன் வசதியும் இப்போ ஏற்பாடு செஞ்சு தரோம் அப்படின்னு சொல்லிட்டு தமிழக அரசு தரப்புலன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸ் இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அது தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும்தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், பிப்ரவரி பட்ஜெட்டில் பார்த்தீங்க அப்படின்னா தமிழகத்தில் ஒரு முக்கியமான திட்டம் ஒன்று செயல்படுத்துனாங்க. அதாவது 2030க்குள்ளே குடிசையில்லா தமிழ்நாட்டை உருவாக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த திமுக அரசு வந்து அதை செயல்படுத்துச்சு. ஒவ்வொரு வீட்டோட மதிப்பும் பார்த்தீங்க அப்படின்னா 3,50,000 ரூபாய் வரைக்கும் இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அடுத்த 6 ஆண்டுகளில் மொத்தம் ஒரு 8 லட்சம் காங்கிரீட் வீடுகள் வந்து நாங்கள் கட்டித்தர போகிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அது போக இந்த வருடம், அதாவது இந்த நிதியாண்டில் பார்த்தீங்கன்னா 1 லட்சம் காங்கிரீட் வீடுகள் தமிழகத்தில் கட்டித்தரப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதனிடையில் பார்த்தீங்க அப்படின்னா விருதுநகரில் கடந்த ஒரு வாரத்துக்கு முன்னாடி 842 வீடுகள் இந்த கனவு இல்லம் திட்டத்தில் வந்து ஒதுக்கீடு செஞ்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பேப்பர் நியூஸாகவே நம்ம பார்த்துருந்தோம். அதுக்கான கம்ப்ளீட் டீட்டெயில்ஸும் அந்த வீடியோவில் நம்ம ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருப்போம். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா அந்த கலைஞரின் கனவு இல்லம் திட்டத்தில் தமிழக அரசு ஒரு புதிய உத்தரவு ஒன்று அறிவிச்சிருக்காங்க. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். தமிழகத்தில் கலைஞர் வீடு வழங்கும் திட்டம் தற்போது இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளது. இதற்கான முக்கிய நடவடிக்கைகளை கூட்டுறவு வங்கி செயல்படுத்தி வருகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி தமிழகத்தில் ஊரக பகுதிகளில் உள்ள குடிசை வீடுகளை மாற்றி அனைவருக்கும் பாதுகாப்பான நிரந்தர காங்கிரீட் வீடுகளை அமைத்து தருவது இந்த திட்டத்தின் நோக்கம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட தமிழகத்தில் மொத்தம் ஒரு 8 லட்சம் குடிசை வீடுகளில் மக்கள் வாழ்ந்து வருகிறார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சர்வே ஒன்று எடுத்திருக்காங்க. இதற்காக தான் பார்த்தீங்க அப்படின்னா தமிழக பட்ஜெட்டின் போது நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு இந்த மாதிரி ஒரு திட்டத்தை வந்து செயல்படுத்தியிருக்காங்க. ஸோ அது போக பார்த்தீங்க அப்படின்னா 2024 மற்றும் 2025 இந்த நிதியாண்டில் 1 லட்சம் நபர்களுக்கு வீடு கட்டுவதற்காக 3.5 லட்சம் செலவில் நிதி உதவி வழங்கப்படும் அப்படின்னு சொல்றாங்க. தேர்ந்தெடுக்கப்பட்ட பயனாளிகள் சொந்தமாக வீட்டுமனை இல்லாதவர்களுக்கும் இலவச வீட்டுமனை வழங்குவதுடன் வீடு கட்டுவதற்கான பணம் அவர்களுடைய வங்கி கணக்கில் நேரடியாக செலுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இன்னைக்கு நியூஸில் என்ன சொல்கிறாங்கன்னா, அறிவியல் பூர்வமாக கணக்கெடுப்பு, வெளிப்படையான தேர்வு முறைகள், தங்கள் கனவு இல்லங்களை தாங்களே உருவாக்கிக் கொள்ளும் வகையில் பல்வேறு அம்சங்களை இந்த திட்டம் பெற்றுள்ளது. கலைஞரின் கனவு இல்லம் என்ற பெயரில் இந்த திட்டம் இந்த ஆண்டு 3500 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் செயல்படுத்தப்படும் என நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு தெரிவித்திருந்தார். தமிழக அரசு ஏற்கனவே அறிவித்திருந்த நிலையில் அதற்கான நடவடிக்கை தற்போது மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. இதனை கூட்டுறவு வங்கியில் கடனாக பெற்றுக்கொள்ளலாம் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தை செயல்படுத்த மத்திய கூட்டுறவு வங்கியின் மூலம் கடன் வழங்குவதற்கான வழிகாட்டுதலை கூட்டுறவுத்துறை தற்போது அறிவித்துள்ளது. இதுகுறித்து கூட்டுறவுத்துறையானது அனைத்து கூட்டுறவு வங்கிகளின் மேலாண் இயக்குநர்களுக்கு முக்கிய உத்தரவு ஒன்றை வழங்கியுள்ளது. இந்த திட்டத்தில் மேலும் பணம் தேவைப்படும் பயனாளிகள் ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை மாவட்ட வளர்ச்சித்துறை முகமையால் கண்டறியப்பட்டு மாவட்ட ஆட்சியர் ஒப்புதல் வழங்கிய பயனாளிகளுக்கு ரூபாய் 1 லட்சம் வரை கடன் வழங்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது 3,50,000 ரூபா வந்து கவர்மெண்ட் வந்து கொடுத்துருவாங்க இலவசமாக. அது போக உங்களுக்கு இந்த வீடு கட்டுறதுக்கான கடன் உதவி அப்படின்னா அது வந்து மத்திய கூட்டுறவு வங்கியின் மூலமும் அவங்க வந்து சேங்ஷன் பண்ணி கொடுப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த திட்டத்தின் மூலம் மேலும் பணம் தேவைப்படும் ஒவ்வொரு பயனாளிக்குமே பார்த்தீங்கன்னா ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை சார்பில் அவங்களுக்கு வந்து மாவட்ட கலெக்டரோட ஒப்புதல் வழங்கிய பின்னர் அந்த பயனாளிகளுக்கு 1 லட்ச ரூபா வரைக்கும் கடன் வழங்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. தமிழக அரசு வீடு வழங்கியதற்கான ஆணை, சாதிச்சான்று, உள்ளிட்ட ஆவணங்கள் கட்டாயம் அவசியம் அப்படிங்கிறாங்க. இதற்கான வட்டி விகிதம் பார்த்தீங்கன்னா 9.5% நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. கடன் வாங்கியவர்கள் 10% கடனை 3 முதல் 5 ஆண்டுகள் திருப்பி செலுத்த கால அவகாசம் கொடுக்கப்பட்டுள்ளது. அதாவது ஸோ கூட்டுறவு வங்கியில் வழங்கக்கூடிய அந்த 1 லட்ச ரூபா கடனை பார்த்தீங்க அப்படின்னா 3 முதல் 5 வருடத்திற்குள்ளே நம்ம திருப்பி செலுத்தினா போதும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கான கால அவகாசம் 5 வருஷம் கொடுத்துருக்காங்க. இது தொடர்பாக கூட்டுறவு வங்கிகளின் விதிகளில் திருத்தம் செய்ய வேண்டும் என ஒரு அறிவிப்பு கேட்டுக்கொள்ளப்படுகிறது அப்படின்னு சொல்லிட்டு வங்கி மேலாண் இயக்குநர்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இது தொடர்பாக தமிழக அரசு வந்து ஒரு அரசாணை ஒன்று சொல்லியிருக்காங்க. சரிங்களா? ஸோ இந்த நியூஸில் பார்த்தீங்க அப்படின்னா முழுக்க முழுக்க இந்த திட்டம் இப்போது ஒவ்வொரு மாவட்டத்திலேயே செயல்படுத்துகிறாங்க. ஸோ இந்த திட்டத்தில் நீங்கள் கலந்துக்கணும், இந்த திட்டத்தில் நீங்களும் ஒரு பயனாளியாக சேரணும் அப்படின்னா கம்பல்சரி உங்களோட ஊராட்சியில் உங்களோட ஊராட்சி மன்ற தலைவர்கிட்ட நீங்கள் வந்து கம்பல்சரி எங்களுக்கு இந்த மாதிரி வீடு இல்லை, அதாவது மனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, அல்லது குடிசை வீட்டில் நாங்கள் வசிக்கிறோம், ஓட்டு வீட்டில் வசிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து இதுக்கான மனு எழுதி கொடுக்கணும். அல்லது அவங்க வந்து டைரெக்டாக உங்கள் வீட்டுக்கு வந்து விசிட் பண்ணி பார்ப்பாங்க. ஸோ இவங்களுக்கு வந்து குடிசை வீட்டில் தான் வாழ்கிறாங்க, ஓட்டு வீட்டில் தான் வாழ்கிறாங்க, இவங்களுக்கு நிலம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவங்க வந்து அந்த லிஸ்ட்டில் வந்து உங்களோட பேர் ஆட் பண்ணிட்டாங்க அப்படின்னா உங்கள் ஊருக்கு எப்போ அந்த ஸ்லாட் வருதோ அப்போ வந்து கம்பல்சரி உங்களுக்கும் இந்த கலைஞரின் கனவு இல்ல திட்டத்தை செயல்படுத்துவாங்க. இந்த திட்டம் முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா 3,50,000 வரைக்கும் இலவசமாக கொடுக்குறாங்க. நிலம் இல்லை அப்படின்னாலும் அவங்களுக்கு நிலம் ஒதுக்கிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து வீடு கட்டி தரப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வீடு கட்டும் போது உங்களுக்கு பணம் பத்தலை அப்படின்னா அது போக உங்களுக்கு 1 லட்ச ரூபா வரைக்கும் கடனாக தராங்க. அந்த கடனை நீங்கள் 3 to 5 வருஷத்துக்குள்ளே கட்டணும். அந்த கடனை பார்த்தீங்க அப்படின்னா மத்திய கூட்டுறவு வங்கி மூலமாக உங்களுக்கு சேங்ஷன் பண்ணி கொடுக்குறாங்க. சரிங்களா? ஸோ அதுக்கான இன்ட்ரெஸ்ட் ரேட்டும் பார்த்தீங்கன்னா 9.5% வந்து கொடுக்க போகிறாங்க. ஒவ்வொரு மாவட்டத்திலையும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கலைஞரின் கனவு இல்ல திட்டம் செயல்படுத்திட்டு இருக்காங்க. உங்கள் மாவட்டத்திலையும் இந்த திட்டத்தில் நீங்கள் பயனாளியாக இருக்கணும் உங்கள் கிராமத்துலையும் அப்படின்னா நீங்கள் உங்களோட ஊராட்சி மன்ற தலைவரை நீங்கள் அணுகி உங்களோட பேரை நீங்கள் ஆட் பண்ண சொல்லணும். சரிங்களா? அதுக்கான ப்ரூஃப் எல்லாமே நீங்கள் கொடுத்தீங்க அப்படின்னா கம்பல்சரி அவங்களும் வந்து அந்த திட்டத்தில் உங்களை ஒரு பயனாளியாக சேர்த்துக்குவாங்க. உங்களுக்கு இந்த கலைஞரின் கனவு இல்ல திட்டம் செயல்படுத்தப்படும். சரிங்களா? ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உதவிகரமாக இருந்தால் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மற்ற வீடியோ சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது.